நான் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்போ இஸ்லாம் சம்மதத்தை பற்றவங்க ஆட்டோவில் சவாரி ஏறும்போது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லுவேன். 18ஆம் தேதி ரோஷன் மகள் ஃபங்க்ஷன் இருக்குங்க, தவ்ஹீத் கமிட்டியில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க, இஸ்லாம் ஒரு இணைய மார்க்கம் நடத்துகிறாங்க, அவசியம் நீ கலந்துக்கணும். முதல் எடுத்தோன்னே கேட்பேன், நீங்கள் எந்த ஏரியான்னு கேட்பேன். நான் பாலக்கரையில் இருப்பேன்னுவாங்க, செந்தனிபுரத்தில் இருப்பேன்னுவாங்க, அப்படி ஒவ்வொரு ஏரியா சொல்லுவாங்க. அப்போ லோக்கலில் தானே இருக்கீங்க நீங்கள், இந்த ஃபங்க்ஷனில் அதிகமாக கலந்துக்குங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, அதை ஆர்வமாக நீங்கள் எதுக்கு எடுத்து சொல்கிறீங்க அப்படின்றாங்க. இல்லை, அது வந்து அந்த சமயத்தில் வந்து எந்த கேள்விக்குறாலும் பதில் சொல்கிறாங்களாம், அதை கலந்துக்க எனக்கு ஆசையாக இருக்குது, நீங்களும் ஒரு இஸ்லாமிய மதத்தில் உள்ளவங்க, நீங்களும் அவசியம் கலந்துக்குங்க அப்படின்றப்ப கலந்துக்கிறேன், வரேன் வரேன்னு சொன்னாங்க. என்னோடய நண்பர்கள்ட்டையும் இன்னைக்கு காலைல முத கொண்டு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி நான் ஃபங்க்ஷன் 9:30க்கெல்லாம் வந்துட்டேங்க, ஃபங்க்ஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதில் ஒரு சில நண்பர்கள் தவ்ஹீத் ஜமாத்துன்னு நான் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. இன்றைக்கி தான் நான் போகிறேன், போய் நான் அதை பார்த்துட்டு நான் அதுக்கு வந்து பதில் சொல்கிறேன் அப்படின்னு. நீங்களும் வரேன்னு சொன்னீங்களா, ஏன் வரல அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, முஸ்லீம் இயக்கத்தில் ஒரு 7-8 இயக்கம் இருக்குது, அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த இயக்கத்தை முனாப்பிகள்ன்றாங்க, முனாப்பிகள் இயக்கம். அது முனாப்பிகள்ன்ற எனக்கு எதுவும் தெரியல, நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு வா. குழப்பவாதிகள், முஸ்லீம் மதத்தை வந்து ஒவ்வொருத்தங்களா பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதில் இவங்களும் ஒருத்தங்க. அது எதனால இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம்னு சொல்லி மதத்தை ஏன் பிரிக்கிறாங்க? வாதம் பண்றதுக்கு அப்ப நீ அதை சேர்ந்துட்ட புலக்கு, மெம்பர் ஆயிட்ட புலக்கு. அப்ப அல்தாபி சொல்லி கொடுத்தாரா? இல்ல அல்தாபி டியூஷன் எடுத்து கொடுக்கு, டியூஷன் எடுக்கிறாரா உனக்கு? நீ பொன்னகர்ல தானே இருக்க, அப்ப பொன்னகர்ல அவர் இருக்காரு, அப்ப உடனே வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டாரு, அப்ப நீங்க பேசுறதுக்கு லாய்க்கு இல்லை. அதே இது இன்னொரு குறைகளை சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துன்னு வச்சிருக்கீங்க நேம், இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம்னு சொல்லியிருக்கீங்க. இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் தான், அது எந்த குறைபாடும் இல்லை. தமிழ்நாடு தவ்ஹீத் கமிட்டின்னு போட்டிருக்கீங்க. அந்த தமிழ்நாடு தவ்ஹீத்ன்றத இந்திய தவ்ஹீத் ஜமாத்துன்னு சொன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் பெருமையா இருக்கும்.
நீண்ட உரை நிகழ்த்திட்டாங்க. அவங்களுடைய அனுபவத்தை பல விஷயங்களை இதில் சொல்லியிருக்கிறாங்க. எப்போதுமே நம்ம கேள்விகளாக வந்தால் ஒரு கேள்விக்கு தான் அனுமதி, நேரம் இல்லைன்னு சொல்லிவிடுவோம். ஆனால் எந்த கேள்வியுமே கேள்வியாக கேட்காம ரொம்ப நாசூக்கா 10-15 கேள்வியை உள்ளே சொருகி விட்டாங்க ஐயா, ரொம்ப திறமையாக. இதில் வந்து ஆரம்பத்திலிருந்து சொல்வதாக இருந்தால் இந்த ஜமாத்தை அமைப்பை பற்றி, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் அமைப்பை பற்றி முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அல்லது முஸ்லீம்களுக்கு சொல்லுகிற நேரத்தில் ஒரு தப்பான கருத்து அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. என்னன்னா, நாங்கள் முனாஃபிக்குகள். முனாஃபிக்குகள் என்பதற்கு அர்த்தம் கேட்டதுக்கு குழப்பவாதிகள்னு சொன்னாங்களாம். சரியான டெக்ஸ்டுக்கு அர்த்தம் என்னன்னா நயவஞ்சகர்கள் அர்த்தம். நயவஞ்சகன் என்றால் இரட்டை வேடம் போடுகிறவன். இங்க பார்த்தா உங்க ஆளு தாங்க வேண்டியது, அந்த பக்கம் திரும்பினா உங்க ஆளுதாயா, ரெண்டு பேருக்கு மத்தியில மூட்டி விட்டு சண்டை விட்டு போயிருவான்ல, அவனுக்கு பேர் தான் முனாஃபிக்குன்னு சொல்லுவாங்க.
குழப்பவாதி என்பதற்கு அரபியில என்ன சொல்லுனா முஃப்சிதுன்னு சொல்லுவாங்க. MUFSIDH, முஃப்சிது. அதுதான் குழப்பவாதி என்பதற்கான அரபி வாசகம். இப்போ நயவஞ்சகர்கள் என்று எங்களை பற்றி விமர்சனம் பண்ணினதாக சொல்றாங்கல்ல, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நாங்க கடந்து வந்த பாதை எவ்வளவு கரடு முரடாக இருந்தது, எவ்வளவு அடிகளை, வேதனைகளை, துன்பங்களை தாண்டி இங்க வந்திருக்கிறோம்னு. அந்த துன்பத்திற்கெல்லாம் காரணம் என்னன்னா, ஐயா சொன்ன மாதிரி தவறுகளை சுட்டி காட்டியதுதான். எங்க சமூகத்தில் நடக்கக்கூடிய குற்றங்களை, குறைகளை நாங்கள் சுட்டி காட்டுகிற பொழுது அதனால் சில பேர் பாதிக்கப்படுறாங்க. உதாரணமா மதகுருமார்கள் செய்யக்கூடிய பொருளாதார மோசடியை சொல்லும் பொழுது அவருக்கு வர்ற வருமானம் தடைப்பட்டு போகிறது. அவர் எங்களுக்கு எதிராக மக்களை தூண்டி விடுகிறார். பள்ளிவாசல்களில் இருந்து கொண்டு உரை நிகழ்த்தக்கூடிய மத குருமார்கள் இருப்பாங்கல்ல, அவங்க செய்யக்கூடிய பித்தலாட்டங்களை சொன்ன உடனே அவங்க இவங்க சொல்றதை கேட்காதீங்க, இவங்க எல்லாம் தப்பு தப்பா சொல்லுவாங்க, இஸ்லாத்தையே துண்டு துண்டா பிரிக்கிறக்காண்டி வந்தவங்க என்று சொல்லி விடுறாங்க. நாங்க எத்தனை எத்தனை பிரிச்சிருக்கிறோம், என்ன பிரிச்சோம்? ஆரம்பத்துல ஒண்ணுமில்லாம நூத்துக்கணக்கில் பிரிஞ்சு கிடந்தாங்க. நாங்க வர்றதுக்கு முன்னாடி தமிழகத்துல முஸ்லிம்களுடைய நிலை என்னன்னு கேட்டா ஏராளமான பிரிவுகள், அமைப்புகள், சண்டைகள். எந்த அளவுக்குன்னா, இப்ப அவங்க சொன்னாங்கல்ல, ஒரு 4 மதுகப்புனாங்களே, 4 டீமா முஸ்லிம்கள் இருக்கிறோம், அந்த 4 தான் இஸ்லாத்துக்கு அடிப்படைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த 4 பேர் இருந்தாங்களே, அவங்க 4 பேர் 4 பிரிவா இருந்து கொண்டு பண்ணிய அட்டகாசம், ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது என்ன, வெட்டிக்கிறது என்ன, ஒரு காம்பவுண்ட் சுவருக்குள்ள 2 பள்ளிவாசல் கட்டி வச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. ஏன் கட்டி இருக்கிறாங்கன்னா, இந்த 4 பேர் இவருக்குள்ள அவருக்கு பிடிக்கல, அவருக்குள்ள இவருக்கு பிடிக்கல. ஆனா இன்னைக்கு நாங்க ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்களை தமிழ்நாடு முழுவதும் உருவாக்கி இருக்கிறோம். இந்த 20-25 ஆண்டு கால பிரச்சாரத்துல ஆயிரக்கணக்கில் எங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ், எங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் பள்ளிவாசல்களை உருவாக்கி இருக்கிறோம். எந்த பள்ளிவாசலிலாவது இவர் வரலாம், அவர் வரக்கூடாது, இவர் வருவதற்கு தடை எங்கேயாவது எழுதியிருக்குமா பாருங்க. எல்லாரும் வாங்கும். என்ன நீ 4ஆ இருந்துக்க, 40ஆ இருந்துக்க, 400ஆ இருந்துக்க, நீ முருகேசனா இருந்துக்க, அலெக்சாண்டரா இருந்துக்க, எல்லாரும் வா என்று சொல்லி பள்ளிவாசலை திறந்து வச்சிருக்கோம் நாங்க மட்டும்தான். வேற எங்க போனாலும் என்ன செய்வாங்க, நீ வராத, வெளியே போ, பிரிவினைவாதி யார், நீ வா அவனு வா, யாரு வேணாலும் வான்னு சொல்றவன் ஒற்றுமைவாதியா? நீ வராத, நீ வராத, நீ வராத, நான் மட்டும்தான் இருப்பேன் என்று சொல்றவன் ஒற்றுமைவாதியா? அதை செய்து கொண்டு அவர்கள் நாங்கள் பிரிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இப்ப இங்க பிரிக்கிறது வேலையே கிடையாது, எங்களுக்கு பிரிக்கிறது நோக்கமும் கிடையாது. சமூகத்தை ஒன்றுபடுத்தணுன்றதுக்காகத்தான் இத்தனை லட்சம் மக்கள் ஒரு டீம்ல இருக்கிறாங்கல்ல. குறைச்சு குறைச்சு எங்களுக்கு லிஸ்ட் எடுத்தாலும் தமிழ்நாட்டுல ஒரு 25 லட்சம் உறுப்பினர்களாவது எங்களுக்கு இருப்பாங்க. உறுப்பினர்களாக அபிஷியலா நான் சொல்றேன், உறுப்பினர்களாக ஒரு 25 லட்சம் பேராவது இருப்பாங்க. இந்த 25 லட்சம் பேரும் ஒரே டீம்ல இருக்கிறோம், ஒரே கொள்கையில இருக்கிறோம் தமிழ்நாட்டுல மட்டும். ஆனா இது மாதிரி ஒரு 10 லட்சம் பேர் சேர்ந்து இருக்கிற ஒரு டீமை காட்ட சொல்லுங்க.
அவங்க 50 பேர் ஒரு டீம், 70 பேர் ஒரு டீம், 150 பேர் ஒரு டீம், ஆளே இல்லாம லெட்டர் பேர் மட்டும் ஒரு டீம், அப்படி எல்லாம் வெறும் லெட்டர் பேர் மட்டும் வச்சுக்குவாங்க. நான் தான் தலைவருமா, தலைவருக்கு தொண்டை யாரா, தொண்டனே இருக்க மாட்டோம். லெட்டர் பேட் அமைப்புகள் எல்லாம் உட்கார்ந்து கொண்டு அவங்க நாங்க பிரிக்கிறோங்கிறாங்க. உண்மையில நீங்க சமூகத்தை பாத்தீங்கன்னா தெரியும், நாங்க பிரிச்சிருக்கிறோமா சேர்த்திருக்கோமா என்றால் சேர்க்கத்தான் செய்திருக்கிறோம். ஆனால் பிரிவு பிரிவுங்கிறாங்களே, எதை வச்சு இந்த பிரிக்கிறோம் சொல்றாங்கன்னா ஒரு காரணம், நாங்க ஆரம்பத்தில் 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழ்நாட்டில் இஸ்லாத்தின் பெயரால் நடக்கக்கூடிய தவறுகளை மக்களுக்கு உண்மையான இஸ்லாத்தை புரிய வைக்க வேண்டும், அநியாயங்களை தட்டி கேட்க வேண்டும் என்பதற்காக அமைப்பு உருவாக்கினோம். அப்படி ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்ட அமைப்பில இருந்து கொஞ்ச நாள் நாங்க வேலை செய்து கொண்டே இருக்கும் பொழுது எங்களோடு சக நிர்வாகிகளாக இருந்தவர்கள் அவங்க சில தவறுகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த அமைப்பை பயன்படுத்தி ஆதாயம் பார்க்கிறாங்க. பெண்கள் குற்றச்சாட்டுல அவங்க மேல தவறுகள் குற்றச்சாட்டு வருகிறது, பொருளாதார மோசடி பண்ணிவிட்டாங்க, அமைப்புக்காக வேண்டி வசூல் பண்ண காசை அதை வச்சு வீடு கட்டிட்டாங்க, ஏதோ ஒரு சின்ன அளவுல தங்களுடைய தேவைக்கு பயன்படுத்தி கொண்டார்கள் என்று குற்றச்சாட்டு வருகிறது. குற்றச்சாட்டு வந்தா ஊர்ல இருக்கிற எல்லா கட்சிகளும் அமைப்புகளும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏ நம்ம ஆளுப்பா, நம்ம பல்ல குத்தி நாத்தம் பார்க்க கூடாது, அதனால வெளியே தெரியாம அமுக்குன்றுவாங்க. எங்கள்கிட்ட அந்த பாலிசி கிடையாது. நம்ம ஆளோ எந்த ஆளோ தப்பு செஞ்சா தப்பு தான், அதுக்குரிய பரிகாரத்தை செய்யி, இல்லாட்டி நாங்க தண்டிப்போம் அப்படின்னோம். அப்ப அவங்க என்ன பண்ணாங்க, அது என்ன எல்லாம் இது பண்ணக்கூடாது வைக்க கூடாதுன்னு ரெண்டு சாராருக்கு மத்தியில தப்பு செஞ்சவங்களுக்கும் அந்த தப்பை கண்டிக்கிறவங்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு வந்த உடனே ரெண்டாக பிரிந்து விட்டது. ஆரம்பத்துல ஒன்னா இருந்த நாங்க எங்கள்கிட்ட இருந்து ஒரு 10 பேர் பிரிஞ்சிட்டாங்க. நாங்க எல்லாம் ஒரே டீமா அடுத்து வந்துகிட்டே இருக்கோம். அடுத்து ரெண்டு டீம் இருக்கும்போது திரும்ப ஒரு அமைப்பை உருவாக்கி, ஏன்னா அமைப்பு உடைஞ்சிருச்சுல, புதிதாக ஒரு அமைப்பை உருவாக்குறோம். அந்த அமைப்பை உருவாக்கி மீண்டும் தமுமுகன்னு சொன்னீங்களே, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், அந்த அமைப்பு நாங்கள் உருவாக்கிய அமைப்பு, வேற யாரும் உருவாக்கல. ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணி எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எங்க அமைப்பினுடைய மூத்த தலைவர்களுடைய தெரு தெருவான பிரச்சாரத்தின் வழியாகவும் தியாகத்தின் வழியாகவும் தான் அந்த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் என்ற தமுமுக உருவாக்கப்பட்டது. அப்படி உருவாக்குனது என்ன பண்ணாங்கன்னா, இன்னைக்கு இந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறவர் பி ஜெயினுல் ஆபிதீன் என்பவர். நீங்க கூட நிகழ்ச்சிகள் அதிகமா பார்த்து தொலைக்காட்சி நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய பழக்கம் இருந்தால் இமயம் என்ற தொலைக்காட்சி சேனல்ல இரவு 10:30 11 மணி வரை எங்கள் அமைப்பின் சார்பாக நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படுகிறது. அதிலே அவருடைய பேட்டிகளை அவருடைய உரைகளை எல்லாம் நீங்க கேட்டு பார்க்கலாம். டெய்லி அதை டெய்லி தொடராக வெளியிடுகிறோம். அப்ப அவருடைய கடுமையான உழைப்பு முயற்சியின் பேர்ல இன்னும் சொல்ல போனா அவர் தான் நிறுவனர். அந்த அமைப்பை நிறுவியவரே அவர்தான். அந்த அமைப்புல இருக்கிற வரைக்கும் அவருடைய அடைமொழியாக நிறுவன தலைவர் என்றுதான் போடுவார்கள். பல லட்சக்கணக்கான மக்களை உருவாக்குறாரு. தஞ்சாவூர்ல ஒரு பெரிய இடஒதுக்கீட்டு கோரிக்கைக்கான மாநாடு நடத்தப்படுகிறது. அவர் நிறுவனராக இருந்த அவரு நிர்வகிப்பதற்காக சில பேரை நிர்வாகிகளாக நியமிக்கிறார். அந்த நிர்வாகிகள் சில பேர் தவறிழைக்கிறார்கள். என்ன தப்பு பண்றாங்கன்னா, தஞ்சாவூரில் நாங்க பெரிய அளவில் லட்சக்கணக்கான மக்களை கூட்டி மாநாடு நடத்தின உடனே, இவ்வளவு பெரிய மாநாட்டு கும்பலை பார்த்த உடனே அவங்களுக்கு ஆசை வருகிறது, இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்களே, நம்ம அரசியல்ல நின்னா எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி பெரிய புகழ் அடைஞ்சிடலாமே நினைப்பு வருகிறது. இவர் முட்டுக்கட்டையா நிற்கிறார், நம்ம அமைப்புல அரசியலுக்கு போகக்கூடாது, அது நம்முடைய அடிப்படை விதியா வச்சிருக்கிறோம், கடைசி வரைக்கும் நம்ம இந்த அமைப்பின் சார்பில் நமக்கு ஆதாயம் கிடைக்க கூடாது, சமூகத்திற்கு என்ன ஆதாயமோ அதுக்கு மட்டும்தான் பாடுபடணும் என்று சொல்லி அதற்காக வேண்டி குரல் கொடுக்கிறார். நிர்வாகிகளுக்கும் இவருக்கும் இடையிலே கருத்து வேறுபாடு வந்து இவர் வெளியில வர்றார். இவருக்கு பின்னாடி எங்களை போன்ற லட்சோப லட்ச மக்களும் பின்னாடி வந்துடுறோம். அப்ப மீண்டும் ஆரம்பத்துல ஒண்ணு போச்சு, அங்க ஒண்ணு ஆயிடுச்சு, திரும்ப இன்னொன்னு வந்தோம், அங்கிட்டு ஒண்ணு போய் திரும்ப நாங்க மீண்டும் இதே ரோஷன் மஹாலில் தான் 2004ஆம் ஆண்டு மீண்டும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் உதயமாகிறது. 2004ல தான் நாங்க இந்த அமைப்பை உருவாக்குறோம். அவ அங்கிருந்து வந்துட்டுமா இப்ப நாங்க தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துல போய்கிட்டு இருக்கும்போது எங்கள்ல சில பேரு பாலியல் குற்றச்சாட்டு செய்ய ஈடுபடுறாங்க. முறையான ஆதாரங்களோடு வருகிறது. தூய்மையான பணி செய்ய வேண்டிய இடத்துல உட்கார்ந்து கொண்டு மக்களுடைய நம்பிக்கையை கெடுக்கிற மாதிரி இப்படிப்பட்ட பெண் குற்றச்சாட்டுகள் ஈடுபடுறீங்களே, அதுவும் இஸ்லாத்துல இருந்து கொண்டு, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு பெண் மீதான மோகம் இருந்தால் அவர் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செய்யறதுக்கே இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. தேவைப்பட்டுச்சுன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க, 4 கல்யாணம் வரை பண்ணிக்கிற அனுமதி இருக்கிறது. நம்ம அபிஷியலாக முறைப்படி செய்ய வேண்டிய குடும்ப வாழ்க்கையை முறை தவறி நீ ஈடுபட்டு தவறு என்று சொல்லுகிறோம். அவர் தன்னை திருத்திக் கொள்ள மறுக்கிறார். அவர் பெரிய ஃபேமஸா மக்கள் மத்தியில் உருவானவர். அப்ப அவரை தூக்கி வெட்டி போடுறோம், நீ இந்த ஜமாத்துக்கு தேவையில்லை வெளியே போ. வெளியே போனவர் அவர் ஒரு அமைப்பு உருவாக்குறார், மூணாவது ஒரு அமைப்பு. இப்படி ஒரு 3-4 அமைப்புகள் அதுல இருந்து நாங்க பிரிஞ்சு பிரிஞ்சு வந்தோம். ஏதோ பிரிவினைகளை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, நாங்கள் செய்தது சரியா அல்லது அவர்கள் எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணினாலும் அவர்களோடு சேர்ந்து அமைப்பு பிரியக்கூடாது, மக்கள் எண்ணிக்கை குறைந்து விடக்கூடாது என்று எண்ணிக்கையை கருதுவது நியாயமா? ஆன்மீக ரீதியாக இறைவனிடத்தில் நன்மை எதிர்பார்த்து போகக்கூடியவங்க தர்மத்தையும் அதர்மத்தையும் பார்க்கணுமா? அல்லது நம்ம பின்னாடி எவ்வளவு டீம் எவ்வளவு மக்கள் இருக்கு, நாங்க பிரிச்சு விட்டதுனால மக்கள் எங்களை விட்டு போனாங்கல்ல, நாங்க பிரிஞ்சதுன்னா அங்கிருந்து ஒரு 100 பேர் போனோம், அடுத்து பிரிஞ்சா அதுல ஒரு 100 பேர் போனோம், அடுத்து பிரிஞ்சா அதுக்கு ஒரு 100 பேர் போனோம். ஒவ்வொரு தடவை மக்கள் குறைய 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 மக்கள் கூட்டத்தை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பாக இருந்தா நம்ம பிரியக்கூடாது, என்ன தப்பு செஞ்சாலும் நமக்குள்ளே வச்சுக்குவோம்னு தான் சொல்லுவோம். ஆனா நாங்க அதை பார்க்கல, மொத்த கூட்டமும் பிரிஞ்சு போனாலும் சரி, சரியா தப்பா அதை மட்டும் தான் பார்ப்போம். எல்லாரும் எங்க டீம்ல இருக்கிற 25 லட்சம் பேர்ல 20 லட்சம் பேர்ல 19 லட்சம் பேர் தப்பான ஒரு கருத்துக்கு ஆதரவா நிக்கிறாங்க, 1 லட்சம் பேர் சரியான கருத்துக்கு ஆதரவா நிக்கிறாங்க. நாங்க என்ன தேர்ந்தெடுப்போம்? 19 லட்சமா 1 லட்சமா பார்க்க மாட்டோம். 1 லட்சமா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு ஆளா இருந்தாலும் சரி, சரியா தவறு அதைத்தான் பார்ப்போம். மக்களை எல்லாம் அப்படி திரும்ப புதுசா மீண்டும் மக்கள் மத்தியில சொல்லி மக்களை வென்றெடுத்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையில பயணிக்கிறதுனால் இப்படி எங்கள் சார்பாக எங்களிடமிருந்து பிரிந்தவர்கள் ஒரு 3-4 அமைப்புகள் உருவாகிவிட்ட காரணத்தினால் ஏதோ ஒரு பெரிய சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க, துண்டு துண்டாக்குறாங்க, பிரிவினை ஏற்படுத்துறாங்க என்று சொல்கிறார்கள். அறிவோடு யோசிக்கிறவர்கள், நியாய தர்மத்தின் கண்ணோட்டத்தோடு யோசிக்கிறவர்கள் இதை பிரிவினை என்று சொல்ல மாட்டார்கள். தேவையானது, அவசியமானது, இப்படிதான் இருக்கணும். ஒரு அமைப்புனா ஆட்களுக்காக வேண்டி வளைஞ்சு கொடுக்க கூடாது, சட்ட திட்டங்களை தான் நிலைநாட்டணும். அந்த கோணத்துல தான் பிரிவினை குற்றச்சாட்டு எங்கள் மீது வைக்கப்படுகிறது. இது அதற்கான பதில் ஒண்ணு.
ரெண்டாவது, நாங்க வந்து இந்த கொள்கையை சொல்லும் பொழுது அதனால எங்களை விமர்சிக்கிறவங்க பிரிவினைன்னு சொன்னது மாதிரி வேறு சில கருத்துக்களையும் சொல்றாங்க. உதாரணமா இப்ப ஐயா கூட சொன்னீங்க, பெயர்கள்ல ஒண்ணு சொன்னீங்க, நீங்க இப்ப இப்படி எல்லாம் நல்ல பல கருத்துக்களை செய்றீங்க, உங்க மக்களே உங்களை வெறுக்கிறாங்க, வெறுக்கத்தான் செய்யறாங்க. ஏன் பாதிப்புனால் வெறுக்கிறாங்க? வெறுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, உள்ளுக்குள்ள அவங்க வரதட்சணை வாங்காதன்னா ஆம்பளை பிள்ளைய பெற்று வச்சவனுக்கு 2 லட்ச ரூபாய் லாஸ், பொம்பளை பிள்ளைய பெற்று வச்ச முறை நிலையில இருப்பான், ஆம்பளை பிள்ளை 2 லட்ச ரூபாய் போகுதே. அப்ப அந்த இழப்புகளை சந்திக்கக்கூடியவங்க வேணாம், இவங்க டீம்ல சேரக்கூடாது, சேர்ந்தோம்னா நம்ம புள்ள கெட்டு போயிருவோம், நமக்கு வரக்கூடிய வருமானம் தடைப்பட்டு போயிடும். அதனால அவர்களிடமிருந்து சில எதிர்ப்புகளை நாங்கள் சந்திக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, எங்களுடைய அமைப்பின் பெயரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்று இருப்பதற்கு பதிலாக இந்திய தவ்ஹீத் ஜமாத் என்று வைத்தால் நலமாக இருக்குமே என்று சொன்னீர்கள். அந்த கருத்து மக்கள் மத்தியிலே இந்த சபையிலே ஏகோபித்த ஆதரவையும் பெற்றது. உடனே சொல்லி முடிச்ச மறு செகண்டே மக்கள் அதை எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க என்பது விளங்குச்சு. ஆனா நீங்க என்ன உணர்வு இருக்கிறீங்களோ அதை விட ஒருபடி மேலான உணர்வில் தான் நாங்கள் இருக்கிறோம். நீங்க வந்து தமிழ்நாடு என்று பிரிவதை விட இந்தியா என்ற கோணத்தில் இருந்தால் நல்லா இருக்குமே நினைக்கிறீங்களே. நாங்க எங்களுடைய செயல்பாடு என்ன, என்ன பதில் என்ன சொல்றேன், எங்களுடைய சிந்தனை என்னன்னா, தமிழ்நாடு என்பதை விட இந்தியா என்பதை விட எங்களின் பார்வை சர்வதேசியம். நாங்க பேசுறது, எங்க அமைப்பு நடத்துறது, இயக்கத்துடைய கருத்துக்களை விளக்குறது, தமிழ்நாட்டில் மட்டும் எங்க அமைப்பு இல்ல, தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான கிளைகள் இருக்கிறது. ஆந்திராவிலே எங்களுக்கு கிளைகள் உண்டு, மகாராஷ்டிராவிலே கிளைகள் உண்டு, கேரளாவிலே கிளைகள் உண்டு, கர்நாடகாவிலே கிளைகள் உண்டு, குவைத்திலே கிளைகள் உண்டு, பஹ்ரைனிலே உண்டு, துபாயிலே உண்டு, அபுதாபியிலே உண்டு, சவுதியிலே உண்டு, மலேசியாவில் உண்டு, சிங்கப்பூரிலே இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில தினங்களில் சிங்கப்பூரிலே இந்த அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று அங்கிருக்கிற மக்கள் எங்களை தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய பிரான்சிலே உருவாக்கி இருக்கிறோம், ஆஸ்திரேலியாவிலே, லண்டனிலே. இந்த கடந்த வாரம் ஆஸ்திரேலியாவுக்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்காமல் எங்களுடைய மாநில தலைவர் ஆன்லைன் வழியாக ஆஸ்திரேலியாவில் இருக்கிற மக்களோடு உரையாடி அங்கே அமைப்பை உருவாக்கினார். ஒரு வாரம் 10 நாட்கள் ஆகிவிட்டது. அப்ப நாங்க உலகம் முழுவதும் இந்த கருத்து போகணும்னு நினைக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த கருத்து இல்லை. பிறகு ஏன் இந்த பேரை வச்சோம்? பேருங்கிறது ஒரு அடையாளத்திற்காக உள்ளது. பேரை வைத்துக் கொண்டதுனால அந்த பேருக்குள்ளதான் சிந்திக்கணும், அந்த பேருங்கிற வட்டத்துக்குள்ள நிக்கணும். அது எங்களுடைய நோக்கம் கிடையாது. ஏதாவது ஒண்ணு சொல்றது வேணும்ல. இன்னும் சொன்னா ஐயா சொல்லுகிற கருத்தை இன்னும் சில பேர் சொன்னார்கள், இதை விட அது நல்லா இருக்குமேனு வார்த்தை அமைப்பு ரீதியான சில சிக்கல்களை கூட தவிர்க்கும். இப்ப தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துன்னு வைக்கிறத விட இந்திய தவ்ஹீத் ஜமாத்துன்னு வச்சோம்னா வந்து அமைப்பு அந்த ரிஜிஸ்டர் பதிவு செய்யறது இருக்குல்ல, அதுல சில குழப்பங்கள் நீங்கும். ஆரம்பத்தில் எங்களுக்கு பேர் வைக்கும் போது அவ்வளவு நாலேஜ் இல்லை.
இந்த பெயர் வைக்கிறதுல விவரம் என்ன அது தெரியல. ஏதாவது கூப்பிடுறதுக்கு இலகுவா ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்கணும்பா, அதனால என்னத்தையா ஒண்ணு வைப்பமே அப்படின்ட்டு நம்ம என்ன கொள்கை இருக்கிறோம்னு யோசிச்சோம். யோசிச்சு பார்த்தா நாங்க சொல்லக்கூடிய கொள்கை தௌஹீது கொள்கைன்னு அர்த்தம். தௌஹீதுனா என்னன்னா ஒரே இறைவனை மாத்திரமே வணங்கி வழிபட்டு அவன் சொன்னக்கூடிய கடமைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதுதான் தௌஹீதுக்கு அர்த்தம். ஐயாவுக்கு யாரோ தவறான தகவல் கொடுத்திருக்கிறாங்க, தௌஹீத் என்பது ஒரு இறை தூதரின் பெயர் என்று. இறை தூதர் பெயர் அல்ல, தௌஹீத் என்பது இந்த கொள்கைக்கான நேம். நபிகள் நாயகம் சொன்ன கொள்கை தௌஹீது. தௌஹீதுனா ஒரே இறைவனை தான் வணங்க வேண்டும், அவனிடத்தில் தான் பிரார்த்திக்க வேண்டும், அவன் என்ன உலகத்திற்கு கட்டளையிட்டானோ அதைத்தான் தன் வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் அந்த தௌஹீத் என்ற சொல்லுடைய அர்த்தம். அதனால நம்ம சொல்றதே அதானே, அதையே பேரா வச்சிருவோம். பெரும்பாலும் நம்ம தமிழ் பேசக்கூடிய மக்கள் மத்தியில தானே சொல்றோம். இங்கிலாந்து போனாலும் ஆஸ்திரேலியா போனாலும் பேசுறது யார்கிட்ட? தமிழ்நாட்டுக்காரன் தானே. அப்ப தமிழ்நாட்டுக்காரன் உழைக்கிறதுனால தமிழ் வச்சுக்குவோமே, அதனால தான். அதே இது தெலுங்குல நாங்க பேசக்கூடிய ஆள் இருந்தா வேற என்னத்தையா வச்சிருப்போம், கன்னடத்துல வச்சிருந்தா வச்சிருப்போம். எங்களுக்கு கன்னடமும் தெரியாது, தெலுங்கும் தெரியாது. பிறந்ததுல இருந்து தமிழ் தமிழ்நாட்டை விட்டு ஒரு பக்கம் போகல. அதுல வேற ஹிந்தி எதிர்ப்பு அந்த பஞ்சாயத்துன்னு சொல்லி போட்டு ஹிந்தி படிக்கிற வாய்ப்பையும் அடைச்சு விட்டாங்க. இப்ப வேற மொழியே தெரியாம இருக்கிறதுனால தமிழ்நாடுங்கிற ஒரு சின்ன வட்டத்துல சுத்திக்கிட்டு இருக்கிறோம். சரி, தமிழ்நாட்டை வச்சுக்க, நம்ம சொல்ற கொள்கை தௌஹீதை வச்சுக்க. ஜமாத்துங்கிறது என்னன்னா கூட்டமைப்புன்னு அர்த்தம். ஐயா வந்து கோர்ட்டுனாங்க, அது அவங்களுடைய தத்துவ ரீதியாக சொன்ன பதில். ஒரு பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு சமூகத்துல பெரும்பாலும் எங்க சமூகத்துல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஜமாத்தை போய் அணுகுவாங்க. ஜமாத்துனா கூட்டமைப்புன்னு அர்த்தம். பொன்னகர் ஜமாத்து, கருமண்டபம் ஜமாத்து, திருநெல்வேலி ஜமாத்து, இப்படி ஒண்ணு ஒண்ணுக்கு ஜமாத்துன்னு வச்சிருப்பாங்க. ஜமாத்துனா அந்த பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் அப்படின்னு அர்த்தம். அந்த கூட்டத்தை இப்ப நம்ம ஒரு கூட்டம், இந்த கொள்கையை சொல்லக்கூடிய கூட்டம் தானே, அதே பேரா வச்சிருவோம்னு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து என்ற பெயரை நாங்கள் வைத்திருக்கிறோம். எனவே பெயரளவிலே எங்களுக்கு எந்த மாறுபாடும் கிடையாது. வார்த்தையில் தான் அது இருக்கிறதே ஒழிய வாழ்வியலில் அந்த தமிழகத்தை விட, இந்திய தேசத்தை விட, மொத்த உலகத்தையும் கணக்கிலே கொண்டு அத்தனை பேருக்கும் இந்த கொள்கை சென்று சேர வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதையும் சொல்லிக் கொள்கிறேன். அதோடு ஐயா இன்னொன்னு சொன்னாங்க, அவங்கள்ட்ட சொன்னவங்க, இப்ப நான் இருக்கிறது பொன்னகர்ல இருக்கிறேன், பக்கத்துல கருமண்டபம் பக்கத்துல, இங்க நம்ம செல்வநகர் பொன்னகர்ல இருக்கிறேன். ஐயாவும் பொன்னகர்ல இருக்கிறாங்க போல இருக்கு. எனக்கே ஐயா சொல்லித்தான் தெரியும். ஒரே ஒரு ஐயா சொல்ல சொல்ல ஆரம்பித்ததுக்கு பிறகு நான் யோசித்து பார்த்தேன். ஒரு தடவை ஐயாவை நான் நேரில் சந்தித்திருக்கிறேன். ஒரு நாள் ஒரு டூ வீலர் கடையில என்னுடைய டூ வீலரை சரிபார்ப்பதற்காக வேண்டி போய் நிற்கும் பொழுது, ஏதோ ஒரு தேவைக்காண்டி போய் நிற்கும் பொழுது, அப்போ ஐயா அந்த டூ வீலர் கடையில உட்கார்ந்து இருந்தாங்க. நண்பர் என் கூட இன்னொரு நண்பர் வந்தார். நான் பேச கூட செய்யல ஐயாவிடத்துல, நான் எதையும் பேசல. என் கூட வந்தவர் தான் அந்த குர்ஆன் அப்படின்னு பேசும்பொழுது என்னோடு வந்திருந்த ஒரு அந்த பகுதியை சார்ந்த ஒருத்தர் தான் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார் இஸ்லாம்னா என்ன. நான் கூட சும்மா தான் இருந்தேன். ஆனா என்ன கிளப்பி விடுறாங்க, அதை நான் ஏதோ பிரெயின் வாஷ் பண்ணி பண்ணுவேன். நான் என்ன பண்ணுவேன், நான் எதை சத்தியம்னு நினைக்கிறோம் அதை போற இடமெல்லாம் சொல்லத்தான் செய்வேன். அதுல நான் சமரசம் பண்ற ஆள் இல்ல. ஐயாட்ட சொல்லலன்றக்காண்டி ஐயோ நான் சொல்ல மாட்டேன் அந்த அர்த்தத்துல சொல்ல வரல. நிஜத்துல நடந்தது என்ன சந்திக்கிற ஆட்கள்ட்ட சொல்றதுதான் விரும்புவேன். மேடை போட்டு மட்டும் நாங்க சொல்றது இல்ல. தெரு தெருவா, ரோட்ல, பஸ்ல, ட்ரெயின்ல என்னோட சந்திக்கிற மக்களிடத்துல சமூகத்துல ஒற்றுமை வரணும், அண்ணன் தம்பியா பழகணும். ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்பு தமிழகத்தில் நிலவிய அந்த ஒரு சமூக மாமன் மச்சான் என்ற உறவு பாராட்டக்கூடிய உறவு முறை வளரணும் என்பதில் ஆர்வமும் ஆசையும் உள்ளவன். அதனால போற இடத்துல எல்லாம் நான் பேசிக்கொண்டுதான் இருப்பேன். ஆனாலும் கூட ஐயாவை சந்திப்பதற்கோ அது குறித்து உரையாடுவதற்கோ ஒரு வாய்ப்பில்லை. இருந்தாலும் ஐயாவுக்கே இப்ப விளங்கிருச்சு, நம்ம அவரை சந்திக்கல, அவரிடத்துல பேசவும் இல்லை, அவர் நமக்கு எந்த பிரெயின் வாஷும் பண்ணல. ஆனாலும் இந்த இவன் அவனுக்கு எடுத்து விட்டான் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் மற்றவைகள் எப்படி இருக்கும் என்பதை இதை வைத்து நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளுங்கள்.